ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர் திருவடிகளே சரணம்.
காவியும் நீலமும் வேலும் கயலும் பல பலவென்று.
காவியும் நீலமும் வேலும் கயலும் பல பலவென்று.
67.
காவியும் நீலமும் வேலும் கயலும் பல பலவென்று. காவியும் நீலமும் வேலும் கயலும் பல பலவென்று.
ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு.
ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு. ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு. ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு.
அசுரை செற்ற மாவியம் புல்வல்ல மாதவன் கோவிந்தன் வேங்கடம் சேர் தூவியம் பேடை அன்னாள்.
அசுரர் செற்ற மாவியம் புல்வல்ல மாதவன் கோவிந்தம் வேங்கடம் சேர் தூவியம் பேடை அன்னாள். அசுரர் செற்ற மாவியம் புல்வல்ல மாதவன் கோவிந்தன் வேங்கடம் சேர் தூவியம் பேடை அன்னாள்.
கண்களாய துணை மலரே.
கண்களாய துணை மலரே. கண்களாய துணை மலரே. கண்களாய துணை மலரே.
மலர்ந்தே ஒழிந்தில மாலையும் மாலை பொன் வாசிகையும்.
மலர்ந்தே ஒழிந்தில மாலையும் மாலை பொன் வாசிகையும். மலர்ந்தே ஒழிந்தில மாலையும் மாலை பொன் வாசிகையும். மலர்ந்தே ஒழிந்தில மாலையும் மாலை பொன் வாசிகையும்.
புலந்தோய் தழைப்பந்தர் தண்டுரனாட்சி.
புலந்தோய் தழைப்பந்தர் தண்டுரனாற்றி. புலந்தோய் தழைப்பந்தர் தண்டுரனாற்றி. புலந்தோய் தழைப்பந்தர் தண்டுரனாற்றி.
ஒரு கடல் சூழ் நிலந்தாவிய எம்பெருமான் தனது வைகுந்தம் அன்னாய் கலந்தார் வரவெதிர்கொண்டு.
ஒரு கடல் சூழ் நிலம் தாவிய எம்பெருமான் தனது வைகுந்த மன்னாய் கலந்தார் வரவெதிர் கொண்டு. பொறுகடல் சூழ் நிலம் தாவிய எம்பெருமான் தனது வைகுந்த மன்னாய் கலந்தார் வரவெதிர் கொண்டு. பொறுகடல் சூழ் நிலம் தாவிய எம்பெருமான் தனது வைகுந்த மன்னாய் கலந்தார் வரவு எதிர்கொண்டு.
வன் கொன்றைகள் கார்த்தனவே.
வன் கொன்றைகள் கார்த்தனவே. வன் கொன்றைகள் கார்த்தனவே. வன் கொன்றைகள் கார்த்தனவே.
காரேற்றிருள் செகிலேற்றின் சுடருக்கு உழைந்து.
காரேற்று இருள் செகில் ஏற்றின் சுடருக்கு உழைந்து. காரேற்று இருள் செகில் ஏற்றின் சுடருக்கு உழைந்து. காரேற்று இருள் செகில் ஏற்றின் சுடருக்கு உழைந்து.
வெல்வான் போரேற்றெதிர்ந்தது புன்தலை மாலை.
வெல்வான் போர் ஏற்று எதிர்ந்தது புன்தலை மாலை. வெல்வான் போர் ஏற்று எதிர்ந்தது புன்தலை மாலை. வெல்வான் போர் ஏற்று எதிர்ந்தது புன்தலை மாலை.
புவனியெல்லாம் நீரேற்றளந்த நெடிய பிரான் அருளாவிடுமே வாரேற்றிளமுலையாய்.
புவனியெல்லாம் நீரேற்று அளந்த நெடிய பிரான் அருளாவிடுமே வாரேற்று இளமுலையாய். புவனியெல்லாம் நீரேற்று அளந்த நெடிய பிரான் அருளாவிடுமே வாரேற்று இளமுலையாய். புவனியெல்லாம் நீரேற்று அளந்த நெடிய பிரான் அருளே விடுமே வாரேற்று இளமுலையாய்.
வருந்தேல் உன் வளைத்திறமே.
வருந்தேல் உன் வளைத்திறமே. வருந்தேல் உன் வளைத்திறமே. வருந்தேல் உன் வளைத்திறமே.
வளைவாய் திருச்சக்கரத்து எங்கள் வானவனார் முடிமேல்.
வளைவாய் திருச்சக்கரத்து எங்கள் வானவனார் முடிமேல். வளைவாய் திருச்சக்கரத்து எங்கள் வானவனார் முடிமேல். வளைவாய் திருச்சக்கரத்து எங்கள் வானவனார் முடிமேல்.
தலைவாய் நறுங்கண்ணி தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயனை.
தலைவாய் நறுங்கண்ணி தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை. தலைவாய் நறுங்கண்ணி தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை. தலைவாய் நறுங்கண்ணி தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை.
விளைவான் மிக வந்து நாள் திங்கள் ஆண்டூழி நிற்க எம்மை உளைவான் புகுந்து.
விளைவான் மிக வந்து நாள் திங்கள் ஆண்டு ஊழி நிற்க எம்மை உழைவான் புகுந்து. விளைவான் மிக வந்து நாள் திங்கள் ஆண்டு ஊழி நிற்க எம்மை உழைவான் புகுந்து. விளைவான் மிக வந்து நாள் திங்கள் ஆண்டு ஊழி நிற்க எம்மை உழைவான் புகுந்து.
இது ஓர் கங்குல் ஆயிரம் ஊழிகளே.
இது ஓர் கங்குல் ஆயிரம் ஊழிகளே. இது ஓர் கங்குல் ஆயிரம் ஊழிகளே. இது ஓர் கங்குல் ஆயிரம் ஊழிகளே.
ஊழிகளாய் உலகேழும் உண்டான் என்றிலம்.
ஊழிகளாய் உலகேழும் உண்டான் என்றிலம். ஊழிகளாய் உலகேழும் உண்டான் என்றிலம். ஊழிகளாய் உலகேழும் உண்டான் என்றிலம்.
பழங்கண்டு ஆழி கலாம் பழவண்ண என்றேற்கு.
பழங்கண்டு ஆழி களாம்பழம் வண்ணம் என்றேற்கு. பழங்கண்டு ஆழி களாம்பழம் வண்ணம் என்றேற்கு. பழங்கண்டு ஆழி களாம்பழம் வண்ணம் என்றேற்கு.
அஃதே கொண்டு அன்னை நாள் இவளோ என்னும் ஞாலமுண்டான் வண்ணம் சொல்லிற்றென்னும் தோழிகளோ உரையீர்.
அஃதே கொண்டு அன்னை நாள் இவளோ எனும் ஞாலம் உண்டான் வண்ணம் சொல்லிற்று என்னும் தோழிகளோ உரையீர். அஃதே கொண்டு அன்னை நாள் இவளோ எனும் ஞாலம் உண்டான் வண்ணம் சொல்லிற்று என்னும் தோழிகளோ உரையீர். அஃதே கொண்டு அன்னை நாள் இவளோ எனும் ஞாலம் உண்டான் வண்ணம் சொல்லிற்று என்னும் தோழிகளோ உரையீர்.
எம்மை அம்மனை சூழ்கின்றவே.
எம்மை அம்மனை சூழ்கின்றவே. எம்மை அம்மனை சூழ்கின்றவே. எம்மை அம்மனை சூழ்கின்றவே.
சூழ்கின்ற கங்குல் சுருங்கா இருளின் கருந்தணிம்பை.
சூழ்கின்ற கங்குல் சுருங்காயிருளின் கருந்திணிம்பை. சூழ்கின்ற கங்குல் சுருங்காயிருளின் கருந்திணிம்பை. சூழ்கின்ற கங்குல் சுருங்காயிருளின் கருந்திணிம்பை.
போழ்கின்ற திங்களம் பிள்ளையும் போழ்க.
போழ்கின்ற திங்கள் அம் பிள்ளையும் போழ்க. போழ்கின்ற திங்கள் அம் பிள்ளையும் போழ்க. போழ்கின்ற திங்கள் அம் பிள்ளையும் போழ்க.
துழாய் மலர்க்கே தாழ்கின்ற நெஞ்சத்தொரு தமியாட்டியேன் மாமைக்கென்று வாழ்கின்றவாறு இதுவோ.
துழாய் மலர்க்கே தாழ்கின்ற நெஞ்சத்தோர் தமியாட்டியேன் மாமைக்கு இன்று வாழ்கின்ற ஆறு இதுவோ. துழாய் மலர்க்கே தாழ்கின்ற நெஞ்சத்தோர் தமியாட்டியேன் மாமைக்கு இன்று வாழ்கின்ற ஆறு இதுவோ. துழாய் மலர்க்கே தாழ்கின்ற நெஞ்சத்தோர் தமியாட்டியேன் மாமைக்கு இன்று வாழ்கின்ற ஆறு இதுவோ.
வந்து தோன்றிற்று வாலியதே.
வந்து தோன்றிற்று வாலியதே. வந்து தோன்றிற்று வாலியதே. வந்து தோன்றிற்று வாலியதே.
வால் வெண்ணிலவு உலகாரச் சுரக்கும் வெண்திங்கள் என்னும்.
வால் வெண்ணிலவு உலக அறச் சுரக்கும் வெண் திங்கள் என்னும். வால் வெண்ணிலவு உலக அறச் சுரக்கும் வெண் திங்கள் என்னும். வால் வெண்ணிலவு உலக அறச் சுரக்கும் வெண் திங்கள் என்னும்.
பால் வெண் சுரவி சுரமுதிர் மாலை.
பால் விண் சுரவி சுரமுதிர் மாலை. பால் விண் சுரவி சுரமுதிர் மாலை. பால் விண் சுரவி சுரமுதிர் மாலை.
பருதி வட்டம் போலும் சுடரடலாழிப்பிரான் பொடிலேழளிக்கும் சால்பின் தகமை கொலாம்.
பரிதி வட்டம் போலும் சுடர் அடலாழிப்பிரான் பொழிலேழளிக்கும் சால்பின் தலைமை தகமை கொலாம். பரிதி வட்டம் போலும் சுடர் அடலாழிப்பிரான் பொழில் ஏழளிக்கும் சால்பின் தகமை கொலாம். பரிதி வட்டம் போலும் சுடர் அடலாழிப்பிரான் பொழில் ஏழளிக்கும் சால்பின் தகமை கொலாம்.
தமியாட்டி தளர்ந்ததுவே.
தமியாட்டி தளர்ந்ததுவே, தமியாட்டி தளர்ந்ததுவே, தமியாட்டி தளர்ந்ததுவே.
தளர்ந்தும் முறிந்தும் வருதிரை பாயல்.
தளர்ந்தும் முறிந்தும் வருதிரைப்பாயல், தளர்ந்தும் முறிந்தும் வருதிரைப்பாயல், தளர்ந்தும் முறிந்தும் வருதிரைப்பாயல்.
திருநெடுங்கண் வளர்ந்தும் அறிவுற்றும் வையம் விழுங்கியும்.
திருநெடுங்கண் வளர்ந்தும் அறிவுற்றும் வையம் விழுங்கியும், திருநெடுங்கண் வளர்ந்தும் அறிவுற்றும் வையம் விழுங்கியும், திருநெடுங்கண் வளர்ந்தும் அறிவுற்றும் வையம் விழுங்கியும்.
மால்வரையை கிளர்ந்து மரிதரக் கீண்டெடுத்தான் முடிசூடு துழாய் அலைந்தும் சிறுபசிந்தென்றல்.
மால்வரையை கிளர்ந்து மறிதர கீண்டெடுத்தான் முடிசூடு துழாய் அலைந்து உன் சிறு பசுந்தென்றல். மால்வரையை கிளர்ந்து மறிதர கீண்டெடுத்தான் முடிசூடு துழாய் அலைந்து உன் சிறு பசுந்தென்றல். மால்வரையை கிளர்ந்து மறிதர கீண்டெடுத்தான் முடிசூடு துழாய் அலைந்து உன் சிறு பசுந்தென்றல்.
அந்தோ வந்துலாகின்றதே.
அந்தோ வந்து உலாகின்றதே, அந்தோ வந்து உலாகின்றதே, அந்தோ வந்து உலாகின்றதே.
உலாகின்ற கெண்டை ஒளி அம்பு.
உலாகின்ற கெண்டை ஒளி அம்பு, உலாகின்ற கெண்டை ஒளி அம்பு, உலாகின்ற கெண்டை ஒளி அம்பு.
எம் ஆவியை ஊடுருவக் குலாகின்ற வெஞ்சிலை வாழ்முகத்தீர்.
எம் ஆவியை ஊடுருவ குலாகின்ற வெஞ்சிலை வாழ்முகத்தீர். எம் ஆவியை ஊடுருவ குலாகின்ற வெஞ்சிலை வாழ்முகத்தீர். எம் ஆவியை ஊடுருவ குலாகின்ற வெஞ்சிலை வாழ்முகத்தீர்.
புனி சங்கிடறி புலாகின்ற வேலை புனரியம் பள்ளியம்மான் அடியார் நிலாகின்ற வைகுந்தமோ.
குனி சங்கு இடறி புலாகின்ற வேலை புனரியம் பள்ளியம்மான் அடியார் நிலாகின்ற வைகுந்தமோ. குனி சங்கு இடறி புலாகின்ற வேலை புனரியம் பள்ளியம்மான் அடியார் நிலாகின்ற வைகுந்தமோ. குனி சங்கு இடறி புலாகின்ற வேலை புனரியம் பள்ளியம்மான் அடியார் நிலாகின்ற வைகுந்தமோ.
வையமோனும் நிலையிடமே.
வையமோனும் நிலையிடமே, வையமோனும் நிலையிடமே, வையமோனும் நிலையிடமே.
இடம் போய் விரிந்து இவ்வுலகளந்தான் எழிலா தண்டுழாய்.
இடம் போய் விரிந்து இவ்வுலகளந்தான் எழிலார் தன் துழாய். இடம் போய் விரிந்து இவ்வுலகளந்தான் எழிலார் தன் துழாய். இடம் போய் விரிந்து இவ்வுலகளந்தான் எழிலார் தன் துழாய்.
வடம்போதினையும் மடநெஞ்சமே.
வடம் போது இணையும் மடநெஞ்சமே, வடம் போது இணையும் மடநெஞ்சமே, வடம் போது இணையும் மடநெஞ்சமே.
நங்கள் வெள்வளைக்கே விடம்போல் விரிதல் இது வியப்பே வியந்தாமரையின் தடம்போதொடுங்க.
நாங்கள் வெள்வளைக்கே விடம் போல் விரிதல் இது வியப்பே வியன் தாமரையின் தடம்போது ஒடுங்க. நாங்கள் வெள்வளைக்கே விடம் போல் விரிதல் இது வியப்பே வியன் தாமரையின் தடம்போது ஒடுங்க. நாங்கள் வெள்வளைக்கே விடம் போல் விரிதல் இது வியப்பே வியன் தாமரையின் தடம்போது ஒடுங்க.
மெல்லாம்பல் அலர்விக்கும் வெண்திங்களே.
மெல்லாம்பல் அலர்விக்கும் வெண் திங்களே, மெல்லாம்பல் அலர்விக்கும் வெண் திங்களே, மெல்லாம்பல் அலர்விக்கும் வெண் திங்களே.
திங்களம் பிள்ளை புலம்பர் தன் செங்கோல் அரசு பட்ட.
திங்களம் பிள்ளை புலம்ப தன் செங்கோல் அரசு பட்ட. திங்களம் பிள்ளை புலம்ப தன் செங்கோல் அரசு பட்ட. திங்களம் பிள்ளை புலம்ப தன் செங்கோல் அரசு பட்ட.
செங்களம் பற்றி நின்றெழுகு புன்மாலை.
செங்களம் பத்தினின் எழ்கு புன்மாலை. செங்களம் பத்தினின் எழ்கு புன்மாலை. செங்களம் பத்தினின் எழ்கு புன்மாலை.
தென்பால் இலங்கை வெங்கலம் செய்த நம் விண்ணோர் பிரானார் துழாய் துணையா நங்களை மாமை கொள்வான்.
தென்பால் இலங்கை வெண்கலம் செய்த நம் விண்ணோர் பிரானார் துழாய் துணையா நங்களை மாமை கொள்வான். தென்பால் இலங்கை வெண்கலம் செய்த நம் விண்ணோர் பிரானார் துழாய் துணையா நங்களை மாமை கொள்வான். தென்பால் இலங்கை வெண்கலம் செய்த நம் விண்ணோர் பிரானார் துழாய் துணையா நங்களை மாமை கொள்வான்.
வந்து தோன்றி நலிகின்றதே.
வந்து தோன்றி நலிகின்றதே, வந்து தோன்றி நலிகின்றதே, வந்து தோன்றி நலிகின்றதே.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.